வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நிலுஜா ஜெயபாலன், செய்தி தொகுப்பாளர் லிஷாலினி கமலநாதன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். சாதாரணதர பரீட்சை நுழைவு பத்திரங்களில் பாரிய பிழைகள், குறைவடையும் எரிவாயுவின் விலை, செங்கடலில் ஏற்பட்ட பதற்றம், இலங்கைக்கு கிடைத்த நன்மை, உண்மைகள் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது என்கிறார் மோடி. தொடர்பான உள்நாட்டு செய்திகள். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சைக்கான நுழைவு பத்திரங்களில் பாரிய பிழைகள் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. சுமார் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பரீட்சார்த்திகள் அவர்கள் விண்ணப்பம் செய்யாத பாடங்களை குறிப்பிட்டு நுழைவு பத்திரங்கள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதே போன்று அநேகமான நுழைவு பத்திரங்களின் பரீட்சார்த்தியின் மொழி மூலம் மாற்றம் செய்யப்பட்டு அச்சிடப்பட்டுள்ளதாக அதிபர்கள் தெரிவித்துள்ளனர். பரீட்சை நுழைவு பத்திரங்கள் கணனி மயப்படுத்தப்படும் போது ஏற்பட்ட தவறு காரணமாகவே இவ்வாறு பரீட்சை நுழைவு பத்திரங்களில் பல்வேறு பிழைகள் பதிவாகியுள்ளதாக பரீட்சைகள் திணைக்கள தகவல்கள் தெரிவிக்கின்றன. அத்துடன் இரண்டாம் தடவையாக தோற்றும் தனிப்பட்ட பரீட்சார்த்திகளது நுழைவு பத்திரங்களிலும் பல குறைபாடுகள் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் கணித பாட பரீட்சைக்கு மட்டும் தோற்றும் பரீட்சார்த்திகளின் நுழைவு பத்திரத்தில் விஞ்ஞான பாடமும் சேர்க்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இம்முறை நான்கு லட்சத்து ஐம்பத்தி இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்பது பேர் பரீட்சைக்கு தோற்ற உள்ளதாகவும் இதில் அறுபத்தி ஐயாயிரத்து முன்னூற்றி முப்பத்தி ஒரு பேர் தனிப்பட்ட பரீட்சார்த்திகள் எனவும் மூவாயிரத்து ஐநூற்றி இருபத்தி ஏழு பரீட்சை நிலையங்களில் எதிர்வரும் ஆறாம் தேதி பரீட்சை நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைப்பதற்கு எந்த வகையிலும் முயற்சி அளிக்கவில்லை. கட்சியை கட்டியெழுப்புவதற்கு தேவையான ஒத்துழைப்புகள் வழங்கப்படும் என முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி இன்று பூஜ்ஜியம் நிலைக்கு வந்துள்ளது. கட்சி பல கூறுகளாக பிளவுபட்டுள்ளது. கட்சியை மீள கட்டி எழுப்புவதென்பது இலகுவான விடயமாக அமையாது. அவ்வாறான முயற்சி எடுக்கப்பட்டால் அதற்கு ஒத்துழைப்பு வழங்க தயார். கிராம மட்டத்திலான மக்கள் சுதந்திர கட்சியுடன் உள்ளனர். எனவே புதிய நபர்களுடன் சுதந்திர கட்சியை கட்டியெழுப்ப முடியும் என நம்புகிறேன். கட்சிகள் மற்றும் அமைப்புகள் விடுத்த கோரிக்கையின் பிரகாரமே இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டில் பொது வேட்பாளர் முயற்சிக்கு ஆதரவு தெரிவித்தேன். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைக்கும் திட்டம் எதுவும் என்னிடம் இல்லை என முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க தெரிவித்துள்ளார். கொழும்பு துறைமுகத்தில் கொள்கலன் செயற்பாட்டில் பிரதான பங்குதாரர்களில் ஒருவரான இலங்கை துறைமுக அதிகார சபை இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் காலாண்டில் சாதனை கொள்கலன் செயற்பாட்டு திறனை அடைந்துள்ளது. கடந்த வருடத்தின் முதல் காலாண்டில் துறைமுக அதிகார சபையால் கையாளப்பட்ட கொள்கலனின் எண்ணிக்கை நான்கு லட்சத்து நாற்பத்தி ஓராயிரத்து முப்பத்தி ரெண்டாக இருந்ததுடன் இந்த வருடத்தின் முதற் காலாண்டில் ஆறு லட்சத்து ஐம்பத்தி இரண்டாயிரத்து எழுநூற்றி அறுபத்தி ஆறாக அதிகரித்துள்ளது. இது சதவீத அடிப்படையில் நாற்பத்தெட்டு சதவீதம் அதிகரிப்பாகும். மேலும் இலங்கை துறைமுக அதிகார சபை இந்த வருடத்தின் முதல் மூன்று மாதங்களில் ஐந்து லட்சத்து எண்பத்தி இரண்டாயிரத்து நானூற்றி மூன்று கொள்கலன்களை கையாண்டு மீள அனுப்பியுள்ளது. கடந்த வருடத்தின் இதே காலப்பகுதியுடன் ஒப்பிடுகையில் இது நாற்பத்தி ஒன்பது தசம் எட்டு ஒன்று வீத வளர்ச்சியாகும் என இலங்கை துறைமுக அதிகார சபை தெரிவித்துள்ளது. இவ்வருடத்தின் முதல் மூன்று மாதங்களில் கொழும்பு துறைமுகம் முழுவதும் பதினேழு லட்சத்து இருபத்தி ஒன்பதாயிரத்து முன்னூற்றி பதினான்கு கொள்கலன்களை கையாண்டுள்ளது. கடந்த ஆண்டின் இதே காலத்துடன் ஒப்பிடுகையில் இருபத்தி நான்கு சதவீத வளர்ச்சியாகும். செங்கடலை சூழவுள்ள மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் நிலவும் போர் அபாயம் காரணமாக கொழும்பு துறைமுகத்தின் கொள்கலன் இயக்க திறன் குறுகிய கால அதிகரிப்புக்கு வழிவகுத்துள்ளதாக இலங்கை துறைமுக அதிகார சபையின் தலைவர் தெரிவித்துள்ளார். லிட்ரோ எரிவாயு சிலிண்டரின் விலை குறைக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. குறைக்கப்படும் விலைகள் தொடர்பில் இன்று அறிவிக்கப்படும் என லிட்ரோ எரிவாயு நிறுவனத்தின் தலைவர் முதித பீரிஸ் தெரிவித்துள்ளார். அதன்படி இன்று நள்ளிரவு முதல் அமலுக்கு வரும் வகையில் பன்னிரண்டு தசம் ஐந்து கிலோகிராம் எரிவாயு சிலிண்டரின் விலை நூற்றி எழுபத்தி ஐந்து ரூபாய் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலை மூவாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ரூபாவாகவும், ஐந்து கிலோகிராம் சிலிண்டர் எழுபது ரூபாவால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலை ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு ரூபாவாகவும் மற்றும் இரண்டு தசம் மூன்று கிலோகிராம் சிலிண்டர் முப்பத்தி ரெண்டு ரூபாவாக குறைக்கப்பட்டு அதன் புதிய விலை எழுநூற்றி நாற்பது ரூபாவாகவும் குறைக்கப்பட்டுள்ளது. நேற்று முன்தினம் எரிபொருள்களின் விலைகள் குறைக்கப்பட்டிருந்த நிலையில் எரிவாயுவின் விலை குறைப்பு தொடர்பான தகவல் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தொடர்வன வெளிநாட்டுச் செய்திகள்.
பாகிஸ்தான் முன்னாள் அமைச்சர் ஃபவத் சௌத்ரி காங்கிரஸ் தலைவர் ராகுலை புகழ்ந்திருப்பதன் மூலம் காங்கிரஸ் பாகிஸ்தான் இடையேயான தொடர்பு வெளிச்சத்திற்கு வந்துள்ளதாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். குஜராத் மாநிலம் ஆனந்த் பகுதியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். தொடர்ந்து பேசிய மோடி, இந்தியாவில் காங்கிரஸ் பலவீனமடைந்த போதெல்லாம் பாகிஸ்தான் நாட்டு தலைவர்கள் பலரும் கட்சிக்காக பிரார்த்தனை செய்தனர். நாட்டின் பிரதமராக ராகுல் காந்தி வர வேண்டும் என்று அவர்கள் விரும்புகிறார்கள். ஒற்றுமையை பாருங்கள், இந்தியாவில் காங்கிரஸ் கட்சி பலவீனம் அடைந்து விட்டது. அதில் ஒரு நகைச்சுவை என்னவென்றால், இங்கே காங்கிரஸ் மரணித்துக் கொண்டிருக்கிறது, அங்கே பாகிஸ்தான் அழுது கொண்டிருக்கிறது. தற்போது பாகிஸ்தான் தலைவர்கள் காங்கிரஸ் கட்சிக்காக பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கின்றார்கள். பாகிஸ்தான் ராகுல் காந்தியை நாட்டின் பிரதமராக்க வேண்டும் என்று ஆர்வத்தோடு உள்ளது. ஏற்கனவே உங்களுக்கு எல்லாம் தெரியுமே, காங்கிரஸ் கட்சி பாகிஸ்தானின் ரசிகர் என்று. தற்போது பாகிஸ்தான் முன்னாள் அமைச்சர் பேச்சின் மூலம் பாகிஸ்தான் காங்கிரஸ் இடையேயான தொடர்பு முற்றிலும் வெளிச்சத்துக்கு வந்துவிட்டது. பலவீனமான காங்கிரஸ் அரசு பயங்கரவாதிகளுக்கு தகவல்களை வழங்கியது. ஆனால் மோடியின் பலமான மத்திய அரசு பயங்கரவாதிகளை கொன்றது என்றும் பிரதமர் கூறினார். isreal நாட்டுடனான உறவை முறித்துக் கொள்வதாக கொலம்பியா ஜனாதிபதி குஸ்டாவோ பெட்ரோ அறிவித்துள்ளார். பொகோட்டாவில் நடைபெற்ற சர்வதேச தொழிலாளர்கள் தின விழாவில் பங்கேற்ற பெட்ரோ இன படுகொலை செய்யும் அரசுடனான தூதரக ரீதியிலான உறவை முறித்துக் கொள்வதாக அவர் தெரிவித்துள்ளார். மேலும் காசாவில் நடைபெறும் மனித உரிமை மீறலை உலகம் வேடிக்கை பார்க்காது என்றும் அனைத்து நாடுகளும் தீவிர நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். காசா மீதான போர் தொடங்கியதிலிருந்தே இஸ்ரேலை கடுமையாக விமர்சித்து வரும் பெட்ரோ கடந்த அக்டோபர் மாதம் isreal பாதுகாப்பு அமைச்சரை நாஜிகளுடன் ஒப்பிட்டு கடுமையாக விமர்சித்திருந்தார். அதிலிருந்து isreal கொலம்பியா இடையேயான உறவில் விரிசல் ஏற்பட்டிருந்த நிலையில் கொலம்பியாவிற்கான பாதுகாப்பு தளவாடங்கள் ஏற்றுமதியை isreal நிறுத்தியிருந்தது குறிப்பிடத்தக்கது. அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. இந்தியன் பிரீமியர் லீக் கிரிக்கெட் தொடரின் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு எதிரான நேற்றைய போட்டியில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி ஒரு ஓட்டத்தால் வெற்றி பெற்றுள்ளது. ஹைதராபாத்தில் நேற்று நடைபெற்ற இந்த போட்டி நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற சன்ரைசர்ஸ் அணி முதலில் துடுப்பெடுத்தாட தீர்மானித்தது.
இதன்படி இருபது ஓவர்களில் மூன்று விக்கெட் இழப்பிற்கு இருநூற்றி ஒரு ஓட்டங்களை பெற்றுக்கொண்டது. இருநூற்றி இரண்டு ஓட்டங்களை வெற்றி இலக்காக கொண்டு பதிலுக்கு துடுப்படுத்தாடிய ராஜஸ்தான் அணி இருபது ஓவர்களில் ஏழு விக்கெட் இழப்பிற்கு இருநூறு ஓட்டங்களை பெற்று ஒரு ஓட்டத்தினால் தோல்வியடைந்தது. ஹைதராபாத் அணி சார்பில் நிதிஷ் ரெட்டி எழுபத்தி ஆறு ஓட்டங்களையும், டிராவிஸ் ஹெட் ஐம்பத்தி எட்டு ஓட்டங்களையும், கிளாசான் நாற்பத்தி இரண்டு ஓட்டங்களையும் பெற்றுக்கொண்டனர். ராஜஸ்தான் அணி சார்பில் ரியான் பராக் எழுபத்தி ஏழு ஓட்டங்களையும், ஜெய்ஸ்வால் அறுபத்தி ஏழு ஓட்டங்களையும், ரோவ்மேன் பாவெல் எழுபத்தி ஏழு ஓட்டங்களையும் பெற்றுக்கொண்டனர். ஹைதராபாத் அணி சார்பில் பந்து வீச்சில் புவனேஸ்வர் குமார் மூன்று விக்கெட்டுகளையும், பேட் கமின்ஸ், நடராஜன் ஆகியோர் தலா இரு விக்கெட்டுகளையும் கைப்பற்றினர். போட்டியின் ஆட்ட நாயகனாக ஹைதராபாத் அணியின் புவனேஸ்வர் குமார் தெரிவு செய்யப்பட்டார். இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை ஆறு ஐம்பத்தி ஐந்திற்கு எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.